இது உங்கள் NathaSadhuவின் தினமும்தியானம். இன்று தாயுமானவர் உபதேசம்.
ஆறுதல் எங்கே? எல்லாம் அழிந்துபட்டுப் போம் இவ் அவனியிலே. அண்ணலே, நான் எதை சார்ந்திருந்து ஆறுதல் அடைவது? இந்த நில உலகிலே எல்லாம் நாசமடைந்து வருகின்றன. நமது அன்புக்குரியவர் அழிந்துபட்டுப் போயினர். நண்பர் என்பார் நம்மை கை நழுவ விட்டு விட்டனர். செல்வம் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மை ஒன்று மட்டும் உறுதியாக நிற்கிறது. அவ்வுண்மையும் இறைவனும் ஒன்றே. பொய்க்கூடு கொண்டு புலம்புவனோ எம் இறைவர் மெய்க்கூடு சென்று விளம்பிவா பைங்கிளியே. தாயுமானவர்.